கொரியாவில் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Korea Tamil Sangam ஒருங்கிணைக்கும் இந்த ஆண்டுக்கான தமிழர் திருநாள் மற்றும் தைப்பொங்கல் விழா சற்று தாமதமாக இருந்தாலும் இந்த மாதம் பிப்ரவரி 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 6 மணி வரை சோல் நேஷனல் யூனிவர்சிட்டி, சோல் தேசிய பல்கலைக்கழகத்தில் நடக்கவிருக்கிறது. அனைவரும் வருக. இசை, நடனம், புதிதாக பட்டிமன்றம் போன்ற சுவாரஸ்யமான நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. மற்றும் சென்னை மன்னா வழங்கும் மதிய உணவு, மதிய விருந்து காத்திருக்கிறது. பதிவு செய்யாதவர்கள் சற்று விரைவாக நமது இன்ஸ்டா பக்கம் மற்றும் ஃபேஸ்புக் ஆகிய தளத்தில் நமது பதிவு செய்வதற்கான கூகுள் படிவம் தரப்பட்டுள்ளது. அனைவரும் விரைந்து பதிவு செய்க. அங்கே பார்க்கலாம்.